அணிலும் எறும்பும். ஒரு பசுமையான காட்டில் ஒரு குட்டி அணிலும் உழைப்பாளி எறும்பும் வாழ்ந்து வந்தனர். அணில் தினமும் விளையாடி மகிழ்ந்து கொண்டிருந்தது. எதற்காக இத்தனை உழைக்க வேண்டும் என்று எறும்பை கேலி செய்தது. ஆனால் எறும்பு அமைதியாகச் சொன்னது, நாம் சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது, நாளைய தேவையை நினைத்து உழைக்க வேண்டும் என்றது. கோடை காலமும் வந்தது. எறும்பு உணவு சேகரித்து தன்னுடைய பொந்தில் வைத்து கொண்டது. அணிலோ அப்போது சிரித்து கொண்டே கனிகள், விதைகள் போன்றவற்றை சாப்பிட்டு கொண்டே இருந்தது. காலம் சென்றது. குளிர்காலமும் வந்தது. காட்டில் பனியோ பனி பெய்தது. மரங்களில் கனிகள் இல்லாமல் போனது. அப்போது பசி கொண்ட அணில் உணவுக்காக அங்கும் இங்கும் அலைந்தது. எங்கே சென்றாலும் எதுவுமே கிடைக்கவில்லை. கடைசியில் பசியால் நடுங்கி எறும்பின் பொந்தை தேடிச் சென்றது. அங்கே சென்றதும் எறும்பு தன்னிடம் இருந்த உணவை கொடுத்து அணிலின் உயிரை காப்பாற்றியது. ஆனால் எறும்பு சிரித்துக்கொண்டே கூறியது, நண்பா, விளையாட்டு நல்லதுதான், ஆனால் உழைப்பும் ரொம்ப ரொம்ப அவசியம். சோம்பேறித்தனமாக வாழ்ந்தால் கடைசியில் கஷ்டம்தான் வரும் என்றது. அணில் தன் தவறை உணர்ந்து இனி உழைப்பாளியாக இருப்பதாக உறுதி எடுத்துக்கொண்டது. என்ன குழந்தைகளே, இந்த கதையிலிருந்து என்ன தெரிகிறது? சோம்பேறித்தனம் வாழ்க்கையை அழிக்கும், உழைப்புதான் உண்மையான உயர்வை தரும். சரிங்களா? இதே போன்ற மேலும் வீடியோக்களுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.